செய்தி என்னவென்றால், கடவுள் பாவிகளை வெறுப்பது இல்லை, பாவத்தை வெறுக்கிறார். இதுல நான் ஒரு குறு செய்தி சொல்றேன். அண்மையில திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நான் ஓரின சேர்க்கையாளர்களை அன்பு செய்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். உடனே இந்த வார்த்தையை யார் பிடித்து கொண்டார்கள் என்றால் சபகாரங்களா பிடித்து கொண்டார்கள். பிடித்து கொண்டு இவர்தான் அந்தி கிறிஸ்து, இவர் ஓரின சேர்க்கையாளர்களை இவர் என்ன செய்கிறார் என்றால் சப்போர்ட் பண்றார். இல்ல, திருத்தந்தை பிரான்சிஸ் அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லல. அவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் ஓரின சேர்க்கையாளர்களை அன்பு செய்கிறேன், அவர்களுடைய செயல்பாடுகளை அல்ல. நம்ம கவனிக்க வேண்டியது அதுதான். அவர்கள் செய்வதை அவர்கள் ஆதரிக்கவில்லை, ஆனால் மனிதர்கள் என்ற ரீதியில் நான் அவர்களை அன்பு செய்கிறேன். ஒருத்தன் பாவம் செய்யறான் அப்படிங்கிறதுக்காக அவனை அப்படி தண்ணி தெளிச்சு விட்டுற முடியுமா? முடியாது. ஒருவன் பாவம் செய்கிறான் என்பதற்காக அவனை அப்படி அழித்து விட முடியுமா? முடியாது. அவனும் மனிதன் தானே. இந்த உலகத்துல யார் தான் பெர்ஃபெக்ட்? நோபடி. இங்க இருக்கிற நாம பெர்ஃபெக்டா? பல நேரங்கள்ல இவன் பாவி, அவன் பாவி, அவனை நான் வெறுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நாம ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, Are we perfect? No. நாம இன்னைக்கு ரொம்ப சுத்தமா இருக்கிறோமா? இல்லை. நமக்கென்று ஒரு சில பலவீனங்கள் இருக்கிறது. ஆக கடவுள், மறுபடியும் நான் பதிவு செய்யற முதல் செய்தி, கடவுள் பாவத்தை வெறுக்கிறார், பாவிகளை அல்ல. பிளீஸ், நம்ம வீட்டுல உங்களுடைய கணவர் குடிக்கலாம், அவங்கள வெறுக்காதீங்க தயவு செய்து. குடிக்கிற செயலை வெறுங்க, குடிக்கிற செயலை வெறுங்க. உங்க பிள்ளை எப்ப பார்த்தாலும் செல்போன் பார்த்துட்டே இருக்கலாம், பிள்ளைய வெறுக்காதீங்க, அவன் செய்யக்கூடிய செயலை வெறுங்க. உங்களுடைய பிள்ளை நீங்க விரும்பாத ஒன்றை இன்றைக்கு செய்து விட்டு நிற்கலாம். மேபி யாரையோ ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணம் கட்டியிருக்கலாம், உங்களுக்கு வெறுப்பா இருக்கலாம். பிள்ளையை வெறுக்காதீங்க, அவர்கள் செய்த செயலை மட்டும் வெறுங்கள். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் தரக்கூடிய முதல் அற்புதமான பாடம். ஏன்னா எல்லா மனிதரும் இன்றைக்கு இருப்பது போல நாளைக்கு இருப்பதில்லை, அவங்க மாறுவாங்க. இன்றைக்கு நல்லவராய் இருப்பவர் கூட அடுத்த நாள் கெட்டவராய் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு கெட்டவர் என்று சொல்லப்படுபவர் கூட அடுத்த நாள் நல்லவராய் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே செயல்களை வெறுங்கள், மனிதர்களை அல்ல. சோ முதல் விஷயம், முதல் செய்தி இன்றைக்கு ஆண்டவர் தரக்கூடியது, கடவுள் பாவத்தை வெறுக்கிறார், பாவிகளை அல்ல. நாமும் நம்முடைய வாழ்க்கையில பாவத்தை வெறுப்போம், பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை அல்ல.